இருக்கு பாருப்பா, ஏதோ ரமீலா ரமேஷோ ஏதோ போட்டிருக்கு சம்திங். அவங்க ஆனால் ரொம்ப நாளாக வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுருக்காங்க, வீடியோஸ் எல்லாமும் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அது எப்படி ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை ப்ரேயர் பண்ணுங்கன்னு வீடியோ போட்டது. அந்த வீடியோவில் தப்பாக எதுவும் சொல்லக்கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த பூச்சி மருந்து கொடுத்தேன், அதனால் குழந்தைக்கு ஏதோ சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா நான் பயந்தேன், ஹாஸ்பிட்டல் போனேன். காலையிலேருந்து நிறைய வீட்டில் நெகட்டிவ் விஷயம் நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல. காலையிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் தான், ஒரு சின்ன ஹாப்பினஸ் கூட இல்லை. பாப்பா ஜாலியாக விளையாடி இருந்தால் திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து அவங்களுக்கு ரொம்ப மொக்கையாக இருக்குதுன்னா நல்ல வீடியோவாக போடுங்க, யாருமே பார்க்க மாட்டாங்க. யாரும் பார்க்கறதுக்காக நான் போடலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் குழந்தைங்களுக்கு ஒரு மெமரி. அது மட்டும் இல்லாமல் இது நான் ஏன் அது முன்னாடி லைவில் நான் உடனே போட்டேன்னா, யாராவது சொல்லுவாங்கல்ல பெரியவங்க பார்த்தாங்கன்னா, இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ மனசு க தளர விடாத, நாங்கள் வந்து கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுறோம், குழந்தைக்கு சரியாயிடும். அந்த நாலு ஆறுதல் வார்த்தை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சொந்த பந்தம் இருக்காங்களா இல்லை யாராவது எனக்கு இருக்காங்களா யோசிச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சி உங்ககிட்ட நான் அக்செப்ட் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுறேன். அவங்க நேம் சொல்லுங்கள். நேம் தம்ப்லைன்லேயே ஸ்க்ரீன்ஷாட் அந்த மெசேஜே போட்டிருக்கேன்ப்பா, இந்த லைவோட தம்ப்லைனில் இருக்கும், போயிட்டு பாருங்கள். அதிலே போட்டிருக்கேன். ஏன்னா சும்மா சொல்லி அவங்கள காயப்படுத்த வேண்டாம், அவங்களோட மைண்ட் அவ்வளோதான் போல அப்படின்னு. ப்ரேயர் பண்ண முடியலன்னா விட்டு போயிடுங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஹர்ட் பண்ணாதீங்க. அதை தான் நான் வந்து ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். வேற ஒன்றும் வந்து எனக்கு பெருசாக என்ன ஆச்சு அக்கா, திடீர் பூச்சி மாத்திரை கொடுத்தேன்ப்பா, இதுக்கு முன்னாடி லைவ்ல போய் பாரு, அதை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பேன். திரும்ப திரும்ப என்னால் சொல்ல முடியல, ரொம்ப ஹர்ட்டிங் ஆகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி பண்ண பண்ண ஒரு பட்சத்தில் எனக்கு எப்படி தெரியுங்களா இருக்குது, இனிமேல் நம்ம இந்த ஃபேமிலியோ எதுவுமோ சில நேரம் யூடியூப்பே கூட எதுவுமே போடாமல் விட்டுல. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து எப்படி தெரியுமா பார்க்குறாங்களா, பிடிக்கலன்னா போகணும். அதை விட்டுட்டு ஒருத்தவங்களுக்கு மெசேஜ் பண்ணி அவங்கள வந்து கோவப்படுத்த வச்சு அது மூலியமா இன்னொரு லைவ் மூலியமா அவங்க ஒரு வேளை பிரபலமாகறாங்களா என்ன தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபலமாக வராங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பார்க்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் என்னை திட்டுறாங்களோ அவங்களாம் ஒரு நாள் வந்து அவங்க வாயாலே வந்து பாராட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு. எதனாலனா நம்ம வந்து கேவலமாலாம் எந்த வீடியோஸும் நான் போடவே இல்லை, எல்லாமே யூஸ்ஃபுல் வீடியோஸ் தான் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி எஜுகேஷன்ஸ் இருக்கும், அப்படி இல்லைன்னா குக்கிங்ஸ் இருக்கும், இல்லை டிப்ஸ் இருக்கும். என்னோட Daily என் ஃபேமிலியில் என்ன நடக்குதோ அதை தான் போட முடியும். ஒருத்தவங்களுக்கு பிடிக்கணுன்றதுக்காக இப்போ நான் வந்து தயிர் சாதம் நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, இல்லை நான் கஞ்சி சாப்பிட்டேன், இல்லை இல்லை சிக்கன் சாப்பிட்ட மாதிரி போட்டால் தான் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கணுன்றதுக்காக நான் பொய் சொல்லி வந்து போட முடியாது. என் நிலவரம் இன்னைக்கு என்னவோ அதை தான் நான் சொல்லி போட முடியும். அதை தான் நான் அப்டேட் பண்ணுறேன். அது அவங்க பார்வைக்கு தப்பாக தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. அதே போல் எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். அது மொக்கையாக இருந்தா என்ன, நல்லா இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன, அது என்ன நான் பண்ணுறதை வச்சு மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கு வந்து தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் கொடுக்காதீங்க. அதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் இல்லை. மீறி நீங்கள் வந்து பிள்ளைங்க ரிலேட்டடாக எதனா கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் ஆக்ஷன் எடுப்பேன். எனக்கு ஆக்ஷன் கொடுத்துருக்காங்க யூடியூப்ல இருந்து மானிட்டேஷன் ஆனதால். ஸோ நீங்கள் யூடியூப்பே சுத்தமாக என்னோட ஐடின்னு கிடையாது, எந்த ஒரு யூடியூப் வீடியோஸுமே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களை யூடியூப்ல இருந்து ஹைட் பண்ணுற ஆப்ஷன் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் பண்ணிடுவேன். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி யாரையும் பண்ணதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட சந்தோஷம், அவங்களோட ஹாப்பினஸ்க்காக அவங்க வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னு. டிக்டாக் ஒரு காலத்தில் பேன் பண்ணப்போ எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணாங்க யோசிச்சு பாருங்க. இப்போ நான் ஒரு ஆளை நான் அந்த மாதிரி ஹைட் பண்ணுறேன், யூடியூப் அவங்களால யூஸ் பண்ண முடியல அப்படின்னா அப்போ அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நான் அமைதியாக விட்டுடுவேன். ஸோ அந்த மாதிரி தான். ஹாய்ப்பா நான்சி நவீன், ஹாய்ப்பா. நான் உங்களுக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணியிருக்கேங்க, யூடியூப் நேம் கேட்டிருக்கேன். ஓ, அவங்க யூடியூப்லாம் வச்சுலடா, நார்மலாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ஆனால் எப்பயுமே அவங்க கமெண்ட் வந்து ஒரு திமிராக தான் அனுப்புவாங்க. நான் ஆனால் எல்லாத்துக்குமே வந்து ரெஸ்பான்சிபிளாக தான் மெசேஜ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணதே இல்லை. இதுக்கு முன்னாடி லைவில் இந்த மாதிரி என்னால் பேசவே முடியல. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ரொம்ப சோகமாக அழுது எனக்கு வார்த்தையே வரல. ஏன்னா அப்போ தான் நான் பிள்ளைக்கு மருந்து கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக கூப்பிட்டு வந்தேன், மடியில் போட்டு வந்து அழுதுனே இருந்தேன். நான் அப்படியே உக்காந்து என்னால் கஷ்டம் தாங்க முடியலன்னு ஷேர் பண்ணி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். யாருமே வரல, ரெண்டு பேர் வந்தாங்க, ரெண்டு பேரில் ஒருத்தர் அவங்க, அவ்வளோதான். மெசேஜ் யாரால பண்ண முடியலன்னு மற்ற வீடியோஸில் போய் போய் அமிச்சாங்க. அப்போ தான் எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது லைவ்லன்னு நான் கண்டுபிடிச்சேன். அப்போ இப்போ பாப்பா சாப்பிட்டுட்டா கொஞ்சம் வந்து ஃபீவர் லைட்டாக குறையுது. இருந்தாலும் நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மருந்து கொடுத்துட்டே இருக்கணும். இன்னும் நிறைய மருந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஸ்கேன்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்கன்னும் போது எனக்கு மைண்டில் எவ்வளோ டென்ஷன் இருக்கும். நான் உண்மையாக இப்போ வரைக்கும் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு எதனா ஒன்றாலே எனக்கு சாப்பாடு ஏற்றுக்காது, அந்த மாதிரி மைண்ட் டென்ஷனாக இருக்கும். இதில் வேற குறைச்சல் கொடுக்குற மாதிரி இவங்க ஒரு கமெண்டு. சில நேரம் இந்த யூடியூப்பாலே மன அழுத்தமாக இருக்குது, ஏன்டா நம்ம ஓப்பன் பண்ணமோ அப்படின்ற அளவுக்கு எனக்கு மைண்ட்.